ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மிதுன செவ்வாய், சிம்ம புதன், கன்னி சுக்கிரன், ஆட்சி மூலத்திரிகோண சூரியன், ஆட்சி மூலத்திரிகோண சனி. இந்த நிலைப்பாடு கடகராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை தரப்போகின்றார்கள் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். ஆவணி மாதம் முதல் தேதியன்று சூரியன் சிம்மத்துக்கு வந்துருந்தார். அவர் அந்த மாதம் முழுவதும் அங்கே தான் இருப்பார். ஆல்ரெடி ஆட்சி மூல திரிகோணமாக சனிப்பெயர்ச்சி ஆனதிலிருந்து அவர் அங்கே தான் இருக்கிறாரு. அதோடு வக்கரிச்சு இருக்கிறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், கடகராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு அட்டமத்து சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அட்டம் நட்டம் அப்படிங்கிற கணக்கில் எதை எடுத்தாலும் பல தடவை போராடி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதற்கிடையில் அவர் வக்கரமாகி இருக்கின்றார். வக்கரமாகும் பொழுது தன் சுய நிலை, சுய தன்மை இழந்து அவர் வேலை செய்வார். இந்த காலகட்டத்தில் சனிக்கு நேர் ஏழாம் இடத்துல சூரியன் வந்து இருக்கிறார். அதாவது சூரியனுக்கு நேர் ஏழாம் இடத்துல சனி இருக்கிறார். அதான் கணக்கு. ஏன்னா சூரியன் வந்து மாத கிரகம், அப்படியே போயிட்டே இருப்பார். சனி என்பது ரெண்டரை வருஷ கிரகம் ஏறத்தாழ. ஆக சனி ரெண்டரை வருஷத்துல அங்கே ஸ்டாண்டர்டாக இருக்கும் பட்சத்தில் சூரியன் வந்து ஏழாம் இடத்துக்கு அவருக்கு நேர் ஏழில் வராரு. அப்போ சூரியனுக்கு நேர் ஏழாம் இடத்துல நூற்றி எண்பது பாகையில் சனி இப்பொழுது உலாவிக் கொண்டிருக்கின்றார். இந்த ஒரு விஷயம்தான் அந்த கடகராசிக்காரங்களுக்கு ஏதாவது மாற்றத்தை கொடுக்குமா அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான காலகட்டம். அதுக்காகத்தான் ஆட்சி மூல திரிகோண சூரியன், ஆட்சி மூல திரிகோண சனி அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. இதற்கு இடையில இந்த செவ்வாய் என்பவரும் சுக்கிரன் என்பவரும் புதன் என்பவரும் பேச்சு ஆகுறாங்க. இதெல்லாம் ஒன்றரை மாத கிரகங்கள். இதில் இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பகல் பன்னிரெண்டு மணி நாலு நிமிஷம் அளவில் கன்னில சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பகல் ஏழு மணி இருபத்தஞ்சு நிமிஷம் அளவில் மிதுனத்தில் செவ்வாய் பயிற்சி ஆகிறார். அதே போல் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நள்ளிரவு பன்னிரெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் அளவில் கடகத்தில் இருந்த புதன் சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நிலைப்பாடுகள் இந்த கடகராசிக்கு வந்து அட்டமத்தினுடைய பாதிப்பை குறைக்குமா? அதே போல இதர கிரகங்களால் ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா? இதைத்தான் நம்ம பார்க்கணும். இப்போ முதல்ல சுக்கிரனை எடுத்துக்கிடுவோம். சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்லவர் அல்ல ஏற்கனவே. அப்படிப்பட்ட நல்லவர் அல்ல அப்படிங்கிற அந்த கிரகம் நான்கு பதினொன்றுக்குரிய கிரகம் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல போய் நீசம் அடைவது உங்களுக்கு நல்லதுதான்.
அதோடு அங்கே கேது ஏற்கனவே இருக்கிறார், அது இன்னமும் நல்லதுதான். மூணாம் இடத்துல கேது பராக்கிரமத்தை கொடுக்கக்கூடிய கேது. ஒரு மனுஷனுக்கு அட்டமச்சனி ரெண்டரை வருஷம் ரெண்டே முக்கால் வருஷம் நடக்குதுன்னு சொன்னால் அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையே ஸ்தம்பிச்சு போயிருமா, அஸ்தமிச்சு போயிருமா? அப்படி ஆகக்கூடாது இல்லையா? அவங்கள வந்து மற்ற நிலைப்பாடுகளில் வந்து கொஞ்சம் ஏத்தங்காண வைக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் மற்ற கிரகங்களெல்லாம் ஒன்று திரண்டு சனி அட்டாக் பண்ணும்போது மற்ற கிரகங்கள்லாம் அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில் பயிற்சி அடைஞ்சு வருவாங்க. இந்த வகையிலே உங்களுக்கு எதிரி கிரகமான, அதாவது பாவி, அதாவது கடக ராசி கடக லக்கணத்திற்கு அசுப கிரகமான சுக்கிரன் மூன்றாம் இடத்திலே மறைவது நல்லது. அதோடு நீசம் அடைவது அதைவிட நல்லது. அத்துடன் நிற்காமல் கேதுவோடு சேர்ந்தது மேலும் உங்களுக்கு வலுவை சேர்க்கும், உங்களுக்கு நல்லது. அவர் எந்த அளவுக்கு அவர் வீழ்ச்சி ஆகின்றாரோ அந்த அளவுக்கு கடகராசிக்காரங்களுக்கு யோகம். அப்ப நாலாம் வீடு தாய் சுகம், கல்வி இவைகளில் நல்ல நிலைமை அடைய முடியும். போட்டித் தேர்வு எழுதுகின்றவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. தாய் நலம் சீரமையப்படும். தாய்க்கு உடல் நலம் இல்லாமல் ஏற்கனவே இருக்கும், அது இந்த காலகட்டத்தில் வந்து சீரடை. இது எந்த காலகட்டத்திலிருந்து எந்த காலகட்டம் வரை அப்படிங்கிறது, அதாவது இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள காலத்தை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த பீரியடில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அந்த இருபத்தஞ்சு எட்டுக்கு முன்னால் உடல்நல கோளாறுகள், கைவலி, கால்வலி, மேல்வலி, சில பேருக்கு ப்ரெஷரு, சுகரு இவைகள்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த அந்த தாய்மார்களுக்கு, அதாவது உங்களுடைய பெற்றவர்களுக்கு, பெற்ற தாய்க்கு, தாய் தாய் வர்க்கத்தைச் சேர்ந்தவர்களுக்கெல்லாம் இவ இப்போ அந்த சமயத்தில் வந்து குணமடையக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல் வீடு, வாகனம் இவைகளில் உள்ள பிரச்சனைகள் வந்து சரி செய்யப்பட்டு விடும். அப்போ இது வந்து அட்டமச்சனி இதை கண்டுக்கிடாதா அப்படின்னா கண்டுக்கிடாது. இது இவங்களுடைய டியூட்டி, இவங்க செய்கிறாங்க. பதினொன்றாம் பதி ஆகிய சுக்கிரன், அதாவது பாதகாதிபதினு தான் எடுத்துக்கணும், இதை லாபாதிபதினு எடுத்துடக்கூடாது. பாதகாதிபதி நீசம் அடைவதும் நல்லது. பாதகத்தை அவர் செய்ய முடியாது, மாறாக யோகத்தை செய்ய கடமைப்பட்டவர். அப்ப நீங்க எடுக்கும் முயற்சிகள் அட்டமத்து சனியினால் பல தடவை போராட வேண்டி இருக்குது என்று சொன்னால் அது பல தடவை போயிட்டு வரணும். அதே சமயத்தில் கிடைக்க வேண்டிய லாபத்தை விட ரெட்டிப்பு லாபமாக கிடைக்கும். அலைச்சலை அவர் கொடுப்பார், யோகத்தை இவர் கொடுப்பார். இதுதான் இந்த ஒவ்வொரு கிரகத்தினுடைய வேலைகள். ஆக சுக்கிரன் அங்கே நீச்சம் அடைந்தது உங்களுக்கு யோகம். அடுத்தபடியாக சனி ஆட்சி மூல திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பட்சத்தில் வக்கரம் அடைந்திருக்கின்றார். அதுவும் ஏற்கனவே பலாபலன்கள் தன்னுடைய தன்மையை மாற்றி செய்வார் அப்படிங்கிற பலனை பார்த்தோம். இப்பொழுது ஆட்சி மூல திரிகோணனுக்கு ஏர் ஏழாம் இடத்துல நூத்தி எண்பது பாகையில் இருக்கிறதுனால, அதாவது சந்திரனை போன்ற பிரகாசத்தை பெறக்கூடிய சனி, அவர் ஏற்கனவே இருட்டுக்கு உடையவர்.
அதாவது இருளன் கற்பன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி ஒளியுடன் பிரகாசிக்கும் பொழுது இன்னும் தன்னுடைய தன்மையை மாற்றி நல்லதை செய்ய கடமைப்பட்டவராகின்றார். ஆகையினால அஷ்டமத்தை சனியுடைய பாதிப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரும்பாலும் வராது. ஜாதகத்துல சனி வந்து அட்டமாதிபதினாக இருந்தால், இப்போ உதாரணமாக ஒரு கடகலக்கணம், அந்த மாதிரி கடகலக்கணம், மேலும் மிதுன லக்கணம் அப்படின்னு சொன்னால் எட்டாம் இடத்துக்குரியவனாக அட்டமாதிபனாக அது வந்துடும். கடகலக்கணத்துக்கும் எட்டாம் இடத்துக்குரியவனாக சனி வருவார். இப்படி அமைந்து சனி சாதாரண நிலையில இருந்தால் அந்த தசையின் தாக்கம் கடுமையாக இருக்கும். அல்லாத பட்சத்தில் அதே சனி சாதாரண நிலையில இருந்து சூனியமாகி இருந்தால் ராஜயோகத்தை கொடுக்கும். அது ஜாதகத்தை பார்க்கும்போது தான் தெரியும். இப்படிப்பட்ட யோகத்தை எல்லாம் அள்ளி கொடுப்பார்கள் இந்த கிரகங்கள். அதோடு சூரியன் சனி இரண்டாம் இடத்துல சூரியன் தனம் குடும்பம் வாக்கு ரொம்ப சிறப்பாக விளங்கும். இதுவரைக்கும் அலைஞ்சிருப்பீங்க, இனி வந்து அந்த அலைச்சலுக்கு உண்டான பலன்கள் வெகுவாக கிடைக்கக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் அமையும். அடுத்து உங்களுக்கு செவ்வாய் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அந்த குருவுடன் சேர்ந்த செவ்வாய் கடகராசிக்கு வந்து ஒரு யோகாதிபதியாகத்தான் ரெண்டு பேரும் இருக்கிறவங்க. அதுவும் கடகராசியை பொறுத்த மட்டும் செவ்வாயும் குருவும் சேர்ந்துச்சுன்னு சொன்னாலே பிரபல ராஜயோகம்னு பேர். கடக லக்கணத்துல பிறந்து அதே போல பதினொன்றாம் இடத்துல செவ்வாயும் குருவும் இருந்தால் பிரபல ராஜயோகத்தை கொடுக்கும். இன்னும் மேற்கொண்டு சொல்ல போனால் அந்த வீடு வந்து சூனியம் அடைந்து ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னு சொன்னா நல்ல அந்த ராஜயோகம் தங்கும்னு அர்த்தம். அப்படி அல்லாமல் சாதாரண நிலையில இருந்து அந்த சுக்கிரன் சாதாரண நிலையில இருந்து செவ்வாயும் சுக்கு குருவும் அங்கே இருந்து அது ஒரு யோகத்தை கொடுத்தால் அது யோகத்தை கொடுத்த வேகத்துல வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துல அதை கரைச்சி விட்டு. இதுங்க என்ன காரணம் அப்படின்னு சொன்னா அந்த பாதக ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் கெட்டதை செய்வார்கள். பாதகஸ்தானம் பாதகஸ்தானத்திலே இருக்கின்ற கிரகங்கள் இப்படியெல்லாம் இது வந்து தனியாக வீடியோ போடும்போது நம்ம பேசுவோம். ஆக அந்த மாதிரி சூழ்நிலை. அப்படிப்பட்ட குரு மங்கள யோகம் அந்த கடகலக்கணம் கடகராசிக்காரர்களுக்கு வந்து குரு மங்கள யோகம் கிடைத்தால் அந்த பெரு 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 பெருமையான நபர்கள் வந்து உங்களை சந்திப்பார்கள். பெருமை வாய்ந்த நபர்கள், சட்டம் பயின்ற வல்லுநர்கள், அதிகாரம் படைத்த மேதாவிகள், இவர்களுடைய நட்பு பழக்க வழக்கங்கள்லாம் கிடைக்கும். அவர்களோடு சரிசமமாக அமர்ந்து உண்ணக்கூடிய உணவு நட்பு இருந்தால் தான் அப்படி கிடைக்கும். ஒரு மரியாதையோடு அவங்க உங்களை வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட யோக அமைப்பெல்லாம் கடகராசியிலே பிறந்த உங்களுக்கு அமையும். இவர் அப்படிப்பட்ட யோகத்தை கொடுத்து வந்த அந்த செவ்வாய் பெயர்ச்சி அடைந்து மிதுனத்துக்கு வந்துடுறார். பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சேர்றார். ஆகையினால பூர்வ புண்ணிய வகையிலே செலவினங்களை இழுத்து வைக்கும், தொழில்துறையிலையும் செலவினங்களை இழுத்து வைக்கும்.
ஒரு உதாரணமாக நல்ல யோக தசை நடந்துச்சுன்னு சொன்னால் தொழில்துறையில் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுவதற்காக செலவிட வேண்டியிருக்கும். வியாபாரத்திலையும் இன்னொரு கடை உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்புக்காக செலவிட வேண்டியிருக்கும். கோவில் குளங்கள், தெய்வீக தேவாலய தரிசனங்கள், தீர்த்த யாத்திரைகளுக்காக செலவிட வேண்டி வரும். பிள்ளைகளுக்காக சுபகாரிய செலவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். காலாகாலத்தில் பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும் இல்லையா, ஆகையினால் அந்த செலவுகளெல்லாம் இதை கொண்டு வந்து சேர்த்துருவார். அதுவே அசுபமாக இருந்தால் கெட்ட செலவுகளாக வரும், மருத்துவ செலவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். பூர்வ புண்ணிய வகையில் வழக்கு வம்புகள் தொடுத்து அதில் செலவழிக்க வேண்டியது வந்துடும். அது அடிப்படை ஜாதகத்தை பார்த்து இருக்கணும். இப்போ இவரை நம்ம பொதுவாக பேசும்போது பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருகின்ற காரணத்தினால செலவுகள் அதிகரிக்கும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்திற்காக கூட செலவழிக்க வேண்டியிருக்கும். உத்தியோகம் நல்ல உத்தியோகம் கிடைச்சிருக்கும், ஆனால் டிஸ்டன்ஸில் இருக்கும், அதை பக்கத்தில் போடுங்கிறதுக்காக ஏதாவது பணம் செலவழிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அந்த மாதிரியாக அமையும். அலைச்சல் திருச்சலும் அதிகரிக்கக்கூடும். அடுத்தபடியாக புதன், சிம்மத்தில் புதன் பிரவேசமாகிறார். கடகத்தில் உள்ளவர் உங்கள் ராசியில் இருந்தார், அவர் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இந்த புதன் வந்து ராசியில் இருக்கிறத விட ரெண்டாம் இடத்துக்கு போனால் நல்லது. வாக்கு சுத் சுத்தம் கிடைக்கும். அதான் அந்த சொல்கிறாங்க இல்லையா, கான்ஃபிடண்ட்டாக பே சொல்கிறான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வாக்கு சுத்தமாக பேசக்கூடிய தன்மை, அழகாகவும் நயனமாகவும் அதிகாரமாகவும் அந்த பொருளை பாயிண்டை எடுத்து பேசக்கூடிய தன்மை வரணும் இல்லையா, அதெல்லாம் கற்று உணர்ந்து இருந்தால்தான், கற்றுணர்ந்துன்னா புஸ்தகத்தை பார்த்து படிச்சிடல, அனுபவிச்சு இருந்தால் தான் அந்த பாயிண்ட்டை வந்து ஸ்ட்ராங்காக பேச முடியும். அப்படிப்பட்ட தன்மை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். பங்காளி பிரச்சனைகளில் இருந்து வந்த கொடுக்கல் வாங்கல் அது வந்து இப்போது சீரடைந்து அவர்கள் மூலமாக வரவேண்டிய தடைப்பட்டிருந்த வரவுகள் வந்து சேரும். இதுதான் இந்த பயிற்சியினுடைய தன்மைகள். இது போக ஆல்ரெடி குரு பதினொன்றில் இருக்கிறாரு, ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. இவைகளுடைய போக்கு, மூன்றாம் இடத்துல உள்ள கேது, இவைகளினால் உங்களுக்கு சகல காரியங்களிலும் பெரும்பாலும் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக அமையும். குறிப்பாக சொல்லப்போனால் பெரும்பாலான அதாவது அஷ்டமச்சனினால் பாதிக்கப்பட்டு கொண்டு வந்த உங்களுக்கு சில காரிய தடைகள் விலகும். காரிய விக்னங்கள்னு சொல்றோம் இல்லையா, விக்னேஸ்வரனால் விக்னங்கள் அகலும் அப்படிங்கிற ஒரு காலகட்டமாக இந்த பொழுது அமையும். மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறதுனால எந்த காரியத்தையும் தைரியமாக செய்யலாம். செய்தால் துணிந்தவனுக்கு துச்சம் இல்லை என்ற கணக்கில் அந்த மாதிரியாக உங்களுக்கு யோகத்தை கேதுவும் குருவும் கொடுக்க வல்லவர்களாக இருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் சனி தன்னுடைய அட்டமாதிபத்தியத்தை வந்து விட்டு விலகி நிற்கின்றார். ஆகையினாலே சில காரியங்களை சட்டு போட்டுன்னு முடிச்சுக்காங்க. நல்ல காரியங்களை வந்து எவ்வளவு சீக்கிரம் முடிச்சுக்கணுமோ முடிச்சுக்கிட்டேன்னா நல்லது.
அந்த மாதிரி அதாவது ஒரு கிரகப்பிரவேசம் பண்ண வேண்டியிருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே பண்ணிக்கங்க, அது நல்லது. இந்த மாதிரி சில காரியங்களை வந்து நீங்களாகவே முடிவு செய்து அதை நகர்த்தி கொண்டு சென்று விட்டால் அந்த காரியம் உருப்படும், உங்களுக்கு யோகத்தை கொடுக்க வல்லதாக ஆகும். நன்றி, வணக்கம்.